Kumari Ravi Sugi views பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் ஆத்திச்சூடி பற்றி பார்க்க போகிறோம். ஆத்திச்சூடி ஆல்ரெடி ரெண்டு இருபத்தஞ்சி இது படிச்சிருக்கோம், போட்டிருக்கேன் நான் வீடியோவில். இப்போ வந்து இருபத்தி ஆறுலேருந்து பார்க்க போகிறோம். இலவம் பஞ்சில் துயில். இலவம் பஞ்சு மெத்தையின் மேல் படுத்து உறங்குவாய். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். வஞ்சகம் பேசேல். உள்ளே வஞ்சகத்தை வைத்துக்கொண்டு வெளியில் இனிமையாக பேசாதே. அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதே. அழகு அலாதன செயேல். அழகு அலாதன செயேல். மெச்சி கூற தகாதனவற்றை செய்யாதே. இளமையில் கல். சிறுபருவத்திலேயே கல்வியை கற்க வேண்டும். இளமையில் கல். அரணை மறவேல். அரணை மறவேல். தர்மத்தை ஒருபோதும் மறவாதே. அனந்தல் ஆடேல். நெடுந்துயில் கொள்ளலாகாது. அனந்தல் ஆடேல். கடிவது மற. கடிவது மற. பிறர் மனம் வருந்தும்படி ஒருபோதும் கடுமையாக பேசாதே. காப்பது விரதம். காப்பது விரதம். விரதங்களை போற்றி காப்பாயாக. கிழமைப்படவாழ். கிழமைப்படவாழ். சுற்றத்தாரோடும் ஊராரோடும் பயன்படும்படியாக வாழ்வாயாக. கீழ்மை அகற்று. கீழ்மை அகற்று. இழிவான செயல்களை நீக்குவாயாக. குணம் அது கைவிடேல். குணம் அது கைவிடேல். உயர்குணத்தை என்றும் கைவிடாது இருப்பாயாக. கூடிப் பிரியேல். ஒருவரோடு நட்பு கொண்ட பிறகு அவரை விட்டு நீங்காது இருப்பாயாக. குழந்தைகளுக்கு தினமும் சொல்லிக் கொடுங்க. அது ஒவ்வொரு வரியும் அத்தனை பொன்னான வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் பொன்னான வார்த்தைகள். அதனால இதை வந்து நம்ம குழந்தைகள் சொல்லி தரும்போது நம்மளும் ஃபாலோ பண்ணணும். நம்ம ஃபாலோ பண்ணினா தான் குழந்தைகளும் ஃபாலோ பண்ணும். அதனால நம்மளும் அது பிரகாரம் வந்து ஆத்திச்சூடி பிரகாரம் நடக்கணும். அது வந்து அவங்க ஔவையார் வந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து அப்படி அழுத்தம் திருத்தமாக ஆணி அடிச்சா போல சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் நம்ம வாழ்க்கை அமைச்சுட்டா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணினாக்கா உலகத்தில் வந்து நிம்மதி இருக்கும். உலகம் வந்து நல்ல அமைதி பூங்காவாக இருக்கும். சண்டை சச்சரவு இருக்கவே இருக்காது. ஒருத்தர் தெரிஞ்சுனா உலகம் திருந்தும். இப்போ ஒருத்தர் வீட்டில் ஒருத்தர் தெரிஞ்சுனா அப்புறம் நாடு திருந்தும், நாடு திருந்துனா உலகம் திருந்தும்பாங்க. அது மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ண நம்மளை ஒழுங்காக ஃபாலோ பண்ண நம்மளை மற்ற பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் நம்ம இது மாதிரி எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். அதனால் நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணிவிட்டு அது பிரகாரம் நடந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப ஒளிமயமாக இருக்கும். இதில் ஆத்திச்சூடியில் வந்து நூற்றி எட்டு இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து முப்பத்தி ஏழு பார்த்துருக்கோம். இந்த மாதிரி அது வந்து மூணாவது பதிவு ஆத்திச்சூடியில். இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னாக்கா நான் வந்து நிறைய பதிவுகள் போடுவேன். இந்த மாதிரி வந்து நிறைய குழந்தைகள் வந்து நல்லபடியாக ந நல்லா இருக்கலாம். வாழ்க்கை குழந்தையோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இது நீங்கள் வந்து இதை பிடிச்சிருந்தாக்கா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நீங்கள் ஊக்குவிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து நம்ம நிறைய பதிவுகள் உருவாக்கலாம். நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. நான் உங்கள் தோழி சுகுமாரி. நீங்கள் உங்களை வந்து அடுத்த பதிவில் திருப்பி சந்திக்கிறேன். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.